அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் துவா பண்ணுறேன். நீங்கள் எனக்காகவும் துவா பண்ணுங்கள். இப்போது நம்ம சாப்பாடு சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு வேலை பண்ணுவோம் இல்லையா? என்ன வேலை பண்ணுவோம்? சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ஒரு துவா சொல்லுவோம் இல்லையா? அந்த துவா தான் பார்க்கலாம். நமக்கு இந்த சாப்பாடு கொடுத்த அல்லாஹுக்காக நம்ம ஒரு நன்றி செலுத்துறதுக்கான ஒரு துவா. அது என்ன துவா அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனா வசகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன். இதோட மீனிங் என்ன அப்படின்னா, எங்களுக்கு உணவு அளித்து நீர் பருக செய்து எங்களை முஸ்லீம்களாக்கிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களுக்கான ரிஜகை வந்து தரது நமக்கு நம்மளுடைய அல்லாஹு தாலா தான் இல்லையா? அப்போது நமக்கு இந்த உணவை இன்றைக்கி கொடுத்துருக்கான் இல்லையா? அப்போது அதுக்காக நம்ம வந்து அல்லாஹு தாலாக்கு நன்றி சொல்லணும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு முறையிலையும் நம்ம இது நன்றி சொல்லணும். நம்ம இதுக்கு முன்னாடி இன்ஷால்லா நம்ம பார்த்தோம் இல்லையா, சாப்பிட்றதுக்கு முன்னே என்ன துவா ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இது வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்ல வேண்டிய துவா. இது இன்ஷால்லா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு வேளை வந்து தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சில நேரங்களில் வந்து இந்த பெரிய துவாவை சொல்கிறதுக்கு மறந்துடுவோம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த உணவை எனக்கு கொடுத்த அல்லாஹு தாலாக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்கிட்ட ஒரு துவா சொல்லலாம். இப்போ நம்ம விருந்தெல்லாம் செல்லுவோம் இல்லையா? வீடுகளுக்கு நம்ம விருந்து செல்லும்போது அந்த விருந்தை சாப்பிட்ட பின் ஓதும் துவா. அது என்ன துவா அப்படின்னா, அல்லாஹும்மா அத்இமன் அத்அமானி வஸ்கி மன் சகானி. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், எனக்கு உணவு அளித்தவருக்கு நீ உணவு அளிப்பாயாக, எனக்கு நீர் புகட்டியவருக்கு நீர் புகட்டுவாயாக. நாம் உறவினர்களுடைய வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நம்ம விருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்களுக்காக இந்த துவா ஓதுறோம் அப்படின்னா, நமக்கான உணவை வந்து இவ்வளோ அழகாக நமக்கு சமைச்சு கொடுத்துருக்குறாங்க இல்லையா?
அப்போது அவங்களுக்காக நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட துவா பண்ணணும். நமக்கான இந்த நேரத்துடைய ரிஜா வந்து அல்லாஹு தாலா இவங்களுடைய வீட்டு மூலமாக நமக்கு கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் நமக்காக இந்த உணவை சமைச்சவங்களுக்கு இந்த வீட்லேயும் ஒரு பர்க்கத்தை தருவாயாக அல்லாஹு தாலா. இவங்க இந்த வீட்டுக்காரங்களுக்கும் ஒரு பர்க்கத்தை செய்வாயாக. அதனால் அவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு உணவு அளிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தருவாயாக. அதே மாதிரி நமக்கு வந்து நீர் புகட்டியவருக்கு நீர் புகட்டுவாயாக அப்படின்னா நமக்கு குடிக்க தண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ அவங்களுக்காக நம்ம வந்து துவா பண்ணுறோம். அதனால் நம்ம எந்த விருந்தினர்கள் வீட்டுக்கு சென்றாலும் இனிமேல் வந்து அவங்களுக்காக நம்ம வந்து துவா பண்ணணும். இவ்வளோ அழகாக நம்மளை வந்து விருந்து உபசரித்து நமக்கான ஒரு உணவை சமைச்சு கொடுத்து இந்த அளவுக்கு நம்மளை நல்ல முறையில் பார்த்து அனுப்புனாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்காக நம்ம அல்லாஹ்கிட்ட துவா கேட்கணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம இவ்வளோ நாளும் நம்ம அப்படி கேட்காம இருந்திருந்தோம் அப்படின்னா இனியாவது நம்ம போகும்போது அந்த வீட்டுக்காரங்களுக்காக இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா பண்ணுவோம். இதே மாதிரி ஒரு துவாவுடனும் நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு இறை செய்தியோட மீண்டும் இணைவோம் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்கிற இந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த சேனலுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கருத்துக்கள் எதுவும் பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.